ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 2025ஆம் வருஷம் ஸ்ரீ தேனுபுரீஸ்வரர் கோயில் பங்குனி தெப்பத் திருவிழா தேதி மற்றும் நேரம் எப்போன்னு பார்க்கலாம். இந்த கோயில் வந்து சென்னையில் உள்ள மாடம்பாக்கத்தில் அமைந்துள்ளது. ஸ்ரீ தேனுபுரீஸ்வரர் கோயில் இது 1000 வருட பழமையான கோயில். நிகழும் குரோதி வருடம் பங்குனி மாதம் 9/4/2025 முதல் 11/4/2025 முடிய 3 நாட்கள் பங்குனி உத்திர திருக்கல்யாண தெப்ப உற்சவ விழா நடைபெறும். பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு ஸ்ரீ தேனுகாம்பாள் உடனுறை ஸ்ரீ தேனுபுரீஸ்வரர் அருள் பெற வேண்டும். எப்போ தெப்ப திருவிழான்னு பார்த்தீங்கன்னா 9/4/2025 முதல் 11/4/2025 ஏப்ரல் மாதம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Vishnu Velava விஷனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.